அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பிப்ரவரி பதினாறு நடந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக காணலாம். தமிழ்நாடு வேளாண் பல்கலை சார்பில் புதிய நான்கு நெல் ரகங்கள் உட்பட இருபத்தி மூணு புதிய பயிர் ரகங்கள் அறிமுகம். அது என்னென்ன நெல் ரகம் அப்படின்னா, கோ ஐம்பத்தி ஆறு, கோ ஐம்பத்தி ஏழு, ஏடிடி ஐம்பத்தி எட்டு, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நாலு புதிய நெல் ரகங்களை தான் நம்முடைய தமிழக வேளாண் பல்கலைக்கழகம் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நாடு முழுவதும் அரசு தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஐயாயிரம் மாணவர்களின் முயற்சியில் உருவான அப்துல் கலாம் செயற்கைக்கோள்கள் சென்னை ஈசிஆரில் உள்ள பட்டிபுலம் என்ற இடத்திலிருந்து ஏவப்பட்டது. நிலக்கரியை முறைகேடாக எடுக்கப்படுவதை தடுக்க கானன் பிராஹரி மொபைல் செயலி அறிமுகம். ஊனமுற்றோர் துறையில் ஒத்துழைக்க இந்திய தென்னாப்பிரிக்கா இடையே ஒப்பந்தம். ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் எனப்படும் பெல் மற்றும் இஸ் இஸ்ரேலின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ் இண்டஸ்ட்ரியுடன் இந்திய ட்ரை சேவைகளுக்கான லோரா ஆயுத அமைப்பை உள்நாட்டில் தயாரிக்க ஒப்பந்தம். ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி பதினான்கு வரை நடைபெற்ற தர்காஷ் கூட்டு பயிற்சியின் ஆறாவது பதிப்பு சென்னையில் தேசிய பாதுகாப்பு படை எனப்படும் என்எஸ்ஜி மற்றும் அமெரிக்க சிறப்பு அதிரடிப்படை எஸ்ஓஎஃப் இணைந்து நிறைவு செய்தது. தாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நதி நகர கூட்டணி வருடாந்திர கூட்டம் புனேயில் நடைபெற்றது. இந்தியாவின் முதல் ஏசி இரு அடுக்கு மின்சார பேருந்து மும்பையில் அறிமுகம். வந்தே பாரத்தின் மும்பை டு காந்தி நகர் வழித்தடத்தில் கடந்த ஜனவரி மாதம் வரை அதிகமான பயணிகள் பயணம் செய்துள்ளனர். இந்த மும்பை காந்தி நகர் வந்தே பாரத் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரயிலின் வேகம் நூற்றி எண்பது கிலோமீட்டர். பிப்ரவரி மாத நிலவரப்படி இதுவரை பத்து ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி முன்னூற்றி எண்பத்தி நான்கு சதவீதம் அதிகரிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் இறக்குமதியில் பதினெட்டாவது இடத்தில், அதாவது எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் இருந்தது. நிகழாண்டில், அதாவது ஏப்ரல் முதல் ஜனவரி வரையிலான காலத்தில் நான்காவது இடத்திற்கு, அதாவது மூன்று லட்சம் கோடி முன்னேறியுள்ளது.
Gopalan Aerospace India Private Limited மற்றும் செக் குடியரசின் ஓம்னிபோல் ஆகியவை பயணிகள் விமானத்தை உருவாக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இது இந்தியாவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தால் முதலாவது பயணிகள் விமானத்தை, அதாவது L four one zero U V E twenty பதிப்பு தயாரிக்க செக் குடியரசுடன் ஒப்பந்தம். அடுத்ததாக மத்திய ரசாயனம் மற்றும் உரங்கள் அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா யூபியில் உள்ள ஆன்லா மற்றும் புல்பூரில் இந்திய விவசாயிகள் உர கூட்டுறவு லிமிடெட் ஆன ஐஎஃப்எஃப்சிஓ இந்த நானோ யூரியா திரவ ஆலையை பிப்ரவரி பதினான்கில் திறந்து வைத்தார். ஷிங்குலா சுரங்கப்பாதை எந்த எங்க இருக்கு அப்படின்னா இமாச்சல பிரதேசம் லடாக்கில், இமாச்சல பிரதேசத்துக்கும் லடாக்குக்கும் இடையே தான் இந்த ஷிங்கு லா சுரங்கப்பாதை உள்ளது. இதனுடைய தூரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இதோடைய பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எப்போ பணி முடியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பணி நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான செலவு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக ராஜஸ்தானின் கோட்டாவில் அறிவியல் மையம் மற்றும் கோளரங்கம் கட்டப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மையத்தை நிர்மாணிக்க தேசிய அறிவியல் அருங்காட்சியகங்கள் கவுன்சிலுக்கும், அதை தான் என்சிஎஸ்எம் அப்படின்னு சொல்றோம், இதுக்கும் ராஜஸ்தான் அரசுக்கும் இடையே பிப்ரவரி பதினைந்தில் ஒப்பந்தம் நடந்தது. பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்க்ஸ் லிமிடெட் எனப்படும் பிபிபிஎல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறிய யூபிஐ பரிவர்த்தனைக்கு, அதாவது யூபிஐ லைட் அம்சத்தை அறிமுகப்படுத்தியது. இத்தகைய அம்சத்தை அறிமுகப்படுத்திய முதல் பேமெண்ட் வங்கி தான் இந்த பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்க் லிமிடெட். ராஜதந்திர மற்றும் உத்தியோகபூர்வ கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களுக்கு விசா தொண்ணூறு நாட்களுக்கு மிகாமல் விலக்கு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஃபிஜியும் கையெழுத்து. விவசாயம் தொடர்புடைய துறைகளில் ஒத்துழைக்க பிப்ரவரி பதினைந்தில் இந்தியா சிலி இடையே ஒப்பந்தம். அடுத்ததாக பிப்ரவரி பதினேழில் நடந்த நிகழ்வுகள். நோயாளிகள் பாதுகாப்பில் நாட்டிலேயே சிறந்து விளங்கும் மருத்துவமனையாக சங்கர நேத்ராலயா எனும் சென்னையில் உள்ள மருத்துவமனை தேர்வு. உலக அளவில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் எங்க அப்படின்னா லண்டன், இரண்டாம் இடம் வந்து பெங்களூர். அடுத்ததாக ஆறாவது இடம் நம்மளுடைய இந்தியாவில் உள்ள இடத்தை பார்க்குறோம். ஆறாவது இடம் வந்து புனே, முப்பத்தி நான்காவது இடம் டெல்லி, நாற்பத்தி ஏழாவது இடம் மும்பை.
இது யார் இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜியோ லொகேஷன் நடத்தியுள்ள இந்த ஆய்விற்கு டாம்டாம் போக்குவரத்து நெரிசல் பட்டியல் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அதிக கார்பன் மாசுவை வெளியிட்டுள்ள நகரங்களில் முதலிடம் டெல்லி, ஐந்தாம் இடம் பெங்களூரு. அதிக கார்பன் மாசுவை வெளியிட்டுள்ள நகரங்கள் முதலிடம் டெல்லி, ஐந்தாம் இடம் பெங்களூரு. பிப்ரவரி பதினாறில் டெல்லியில் நடந்த சர்வதேச துத்தநாக உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மத்திய உருக்குத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பங்கேற்பு. துத்தநாக தயாரிப்பில் இந்தியா நான்காம் இடத்தில் உள்ளது. மத்திய ஜல்சக்தி துறை மற்றும் பிரம்மகுமாரிகள் அமைப்பு சார்பில் ஜல் ஜன் அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஐயாயிரம் நீர்நிலைகளை புனரமைக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இம்மாநாட்டில் மத்திய அரசின் தூய்மை கங்கா திட்டம் எனப்படும் நமி நாமி கங்கா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இந்த திட்டம் மழை நீரை சேமிப்போம் முதலிய திட்டங்களை எடுத்துரைத்துள்ளார். மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை அறிமுகப்படுத்திய இ சஞ்சீவின் திட்டத்தின் பயனடைந்ததில் தமிழகம் இரண்டாம் இடம். அப்போ முதலிடம் யார் அப்படின்னா ஆந்திரா, மூன்றாம் இடம் பயனடைஞ்சது வந்து மேற்கு வங்கம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் முன்னூறு மில்லியன் டன் எஃகு உற்பத்தி இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இராணுவத்திற்கு நிதி ஒதுக்குவதில் இந்தியா மூன்றாம் இடம் அப்படின்னா முதலிடத்தில் அமெரிக்காவும் இரண்டாம் இடத்தில் சீனாவும் உள்ளது. இந்தியாவிற்கு ஆயுதங்களை விநியோகம் செய்வதில் ரஷ்யா முதலிடம். எல்லையில் ட்ரோன் ஊடுருவலை தடுக்க புதிய கருவியை சதானந்த் சவுகான் என்ற இராணுவ வீரர் உருவாக்கினார். ஜி டுவெண்டி நாடுகளின் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கிகளின் தலைவர்கள் கூட்டம் பெங்களூருவில் நடைபெறும். ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் என் டி ராமாராவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் வெள்ளி நாணயம் மத்திய அரசு வெளியீடு. பிப்ரவரி பதினெட்டில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் நாற்பத்தி ஒன்பதாவது கூட்டம் நிதி அமைச்சர் தலைமையில் நடைபெற உள்ளது. ஜிஎஸ்டி என்னைக்கு உருவாக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது. உறுப்பு தானம் பெற இனி அறுபத்தி ஐந்து வயதுக்கும் மேற்பட்டவர்களும் பதிவு செய்யும் வகையில் சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாக இருந்த உறுப்பு தான எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்னாக அதிகரிப்பு.
டில்லியில் ஆதி மகோத்சவ் என்னும் தேசிய பழங்குடியினர் திருவிழாவை பிரதமர் துவக்கி வைத்தார். பழங்குடியின சுதந்திர போராட்ட தலைவர் பிர்சா முண்டுவின் பிறந்த தினத்தை பழங்குடியினர் பெருமை தினமாக கொண்டாடுகிறார்கள். வன்தன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்கள் நிறுவப்பட்டு பொருள்களின் மதிப்பு கூட்டுதல் மூலம் பழங்குடியினர் வருவாய் உறுதி செய்யப்படுகிறது. பி எம் விகாஸ் எனப்படும் பிரதமரின் விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் திட்டத்தால் பழங்குடியினரிடையே கைவினைத்திறன் மேம்படுத்தப்படுகிறது. பிப்ரவரி பதினாறில் ஊபியின் கோரக்பூரில் கேல் மகா கும்பமேளா விளையாட்டு விழா தொடங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தில் குஜராத்தில் மோடி முதல்வராக இருந்தபோது கேல் கும்பமேளா என்ற இந்த விளையாட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தார். குஜராத் உயர்நீதிமன்ற முதல் பெண் தலைமை நீதிபதியாக சோனியா கோகனி பதவியேற்பு. ஜல்ஜன் அபியான் திட்டம் பிரதமர் மோடி அவர்கள் பிப்ரவரி பதினாறில் தொடங்கி வைத்தார். தொடங்கி வைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா ராஜஸ்தானின் சிரோஹி மாவட்டத்தில் உள்ள அபு சாலையில் தான் பிரதமர் திறந்து வைத்தார். ஹைட்ரஜனை வெளியேற்றும் முதல் ஆலையாக இந்திய அரசு புனேவில் நானூத்தி முப்பது கோடி செலவில் அமைக்க திட்டமிட்டுள்ளது. தினமும் முன்னூத்தி ஐம்பது டன் திடக்கழிவுகளை சுத்திகரிப்பதே இதன் நோக்கமாகும். தினமும் பத்து டன் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்யலாம். ஆர்பிஐ பிப்ரவரி பதினாலில் ஹார்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாற்றத்திற்கான கண்டுபிடிப்பு என்ற தனது இரண்டாவது உலகளாவிய ஹேக்கத்தானை அறிவித்தது. இதற்கான கருப்பொருள் உள்ளடக்கிய டிஜிட்டல் சேவைகள் அப்படிங்கிறது தான் இந்த ஹார்பிங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதனுடைய கருப்பொருள். அடுத்ததாக ஐஓபி எனப்படும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இபிஜி எனப்படும் எலக்ட்ரானிக் வங்கி உத்தரவாதம் திட்டத்தை வழங்கும் வசதியை நேஷனல் இ கவர்னன்ஸ் சர்வீசஸ் லிமிடெட்டுடன் இணைந்து அறிமுகப்படுத்தியுள்ளது. குஜராத் முதல்வர் பூபேந்திர படேல் ஆறாவது கட்ட சஜுலாம் சஃப்லாம் ஜல் அபியான் எனும் திட்டத்தை, இது என்ன திட்டம்னா நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துதல் திட்டம் தான் இந்த சஜுலாம் சஃப்லாம் ஜல் அபியான். நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தும் திட்டத்தை காந்தி நகரில் உள்ள கோராஜ் என்ற இடத்தில் பிப்ரவரி பதினேழில் தொடங்கினார். யார் அப்படின்னா குஜராத் முதல்வர் பூபேந்திர படேல். இது வந்து ஆறாவது கட்டமா தொடங்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஐந்து கட்டமா தொடங்கி வச்சிருப்பாங்க.
ஸ்பெயின் மாதவிடாய் வலியால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மருத்துவ விடுப்பு வழங்கும் சட்டத்தை அங்கீகரித்த முதல் ஐரோப்பிய நாடாக ஸ்பெயின் உருவாகியுள்ளது. இத்தகைய வசதிகள் தற்போது ஜப்பான், இந்தோனேஷியா மற்றும் ஜாம்பியா நாடுகளில் உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் புதிய எரிவாயு மற்றும் டீசல் கார்கள் விற்பனைக்கு தடை விதிப்பு. இந்த தடை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அமலுக்கு வரும். எலக்ட்ரிக் வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டது இதன் நோக்கம். யூடியூப்பின் புதிய சிஇஓவாக இந்திய அமெரிக்கரான நீல் மோகன் நியமனம். யூடியூப் முன்னாள் சிஇஓ சூசன் வோஜ்சிக்கி பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதவி விலகினார். அடுத்ததாக எக்ஸ் தர்மா கார்டியன்ஸ் எனப்படும் இராணுவ பயிற்சி இந்திய ஜப்பான் இடையே பிப்ரவரி பதினேழில் இருந்து மார்ச் இரண்டு வரை நடை நடைபெற்று நடைபெற்றது. இடம் ஜப்பானில் உள்ள ஷிகா ப்ரீஃபெக்சரில் உள்ள கேம்ப் இமாசுவில் தான் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான குவாட் மாநாடு சிட்னியில் நடைபெறும். குவாட் அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா. பிப்ரவரி பதினெட்டில் நடந்த நிகழ்வுகள். நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் ஒன்னில் தொடங்கப்பட்டது. உள்துறை அமைச்சகம் காலிஸ்தான் புலிப்படை எனப்படும் கேடிஎஃப் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் கஸ்னவி படை ஆகியவற்றை சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் கீழ் பயங்கரவாத அமைப்புகளாக அறிவித்தன. மோசமான வானிலையை சமாளிக்க விமானிகளுக்கு உதவும் புதுமையான தீர்வான வாயுலிங்க் ஒன்றை இந்திய விமானப்படை உருவாக்கியுள்ளது. இந்திய ரயில்வே பிப்ரவரி பதினேழில் ஸ்ரீராம் ஜானகி யாத்ரா எனும் பயணத்தை டெல்லி சப்தர்ஜங் ரயில் நிலையத்திலிருந்து அயோத்தி முதல் ஜனக்பூர் வரை Bharat Gaurav deluxe A C tourist ரயிலை அறிமுகப்படுத்தியது. இந்த ரயில் ஊபியில் உள்ள அயோத்தி மற்றும் நேபாளத்தில் உள்ள ஜனக்பூர் ஆகிய இரண்டு யாத்திரை தலங்களை தலங்களை உள்ளடக்கும். ஏழு நாள் பயணத்தில் அயோத்தி, நந்திகிராம், சீதாமர்கி, ஜனக்பூர், வாரணாசி மற்றும் பிராக்யாராஜ் வழியாக இந்த ரயில் செல்லும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நியூசிலாந்தின் சோடாக்சா இதழில் வந்த ஒரு ஆய்வறிக்கையின்படி இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு புதிய வண்டு இனம் ஓமர்குஸ் காந்தஷ் எனும் புதிய வண்டு இனத்தை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ட்ரோகிடே குடும்பத்தைச் சார்ந்தது இந்த வண்டு இனம். இது தடயவியல் அறிவியலுக்கு முக்கியமானது. ஏனெனில் இது விலங்கு அல்லது மனிதனின் இறப்பு நேரத்தை கண்டறிய உதவுகிறது. தில்லி மாநகர மேயர் தேர்தலில் நியமன உறுப்பினர்கள் வாக்களிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூத்தி நாற்பத்தி மூணு ஆர் பிரிவு மற்றும் தில்லி மாநகராட்சி சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பிரிவு மூணின் படி நியமன உறுப்பினர்கள் வாக்களிக்க முடியாது என அறிவிப்பு. முறையற்ற வகையில் திட திரவ கழிவுகளை மேலாண்மை செய்வதாக தில்லி அரசு சுற்றுச்சூழல் இழப்பீடாக இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு கோடியை அபராதமாக செலுத்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் எனப்படும் என்ஜிடி உத்தரவு. இதன் தலைமையகம் டெல்லியில் உள்ளது. உருவாக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. இதனுடைய கிளைகள் சென்னையில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலும் மற்ற இடங்களான போபால், புனே, கொல்கத்தாவில் இதன் கிளைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஐந்து வரை பெங்களூரில் ஜி டுவெண்டி நாடுகளின் நிதி அமைச்சர்கள் கூட்டம் நடைபெறும். வல்லபாய் பட்டேலின் சிலை மீது அவரது வரலாற்றை தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் ஒலி ஒளி அதாவது சவுண்டு லைட் காட்சி மூலம் நிகழ்த்த ஏற்பாடு. குஜராத்தின் நர்மதை நதிக்கரையில் சர்தார் சரோவர் அணையின் அருகே இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. உயரம் நூற்றி எண்பத்தி இரண்டு மீட்டர். நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. படேலின் பிறந்த நாள் ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் சர்வதேச கடல் உணவு கண்காட்சி கொல்கத்தாவில் நடைபெற்றது. இந்தியாவின் முதல் உறைந்த ஏரி மாரத்தான் லடாக்கின் பாங்காங் சோ ஏரியில் நடைபெற உள்ளது. ஆதார் மித்ரா எனும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் சாட்பூட்டை ஆதார் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது ஆதார் அப்படிங்கிறது யுஐடிஏஐ அப்படின்னு சொல்கிறோம். அதாவது Unique Identification Authority of India. உருவாக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆதார் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்தியாவில் இருந்து உறைந்த கடல் உணவுகளை இறக்குமதி செய்வதற்கான தற்காலிக தடையை கத்தார் நீக்கியுள்ளது. வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பதினேழு பிப்ரவரியில் ஃபிஜியின் தலைநகர் சுவாவில் உள்ள இந்தியா ஹவுஸில் வல்லபாய் படேலின் மார்பளவு சிலையை திறந்து வைத்தார்.
உலக வங்கியின் தலைவர் டேவிட் மல்பாஸ் பிப்ரவரி பதினாறில் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அடுத்த காணொளியில் பத்தொன்பதிலிருந்து காணலாம்.